நாளைக்கு காலையிலிருந்து ஒரு புது மனிதனா மாறணும்னு நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு ஆசை இருக்கும். அதை எல்லாராலும் கடைபிடிக்க முடியுதா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. நம்மள நிறைய பேருக்கு அது ஒரு சவாலா தான் இருக்கு. அது ஏன் அப்படின்னு இந்த கதை உங்களுக்கு விளக்கும். இதான் அருணோட கதை. அவனுக்கு ரெண்டு பெரிய ஆசைங்க. அவனோட அதிக எடையுடைய உடலை ஃபிட்டா மாத்தணும். இன்னொன்னு தனியா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொரு திங்கட்கிழமை காலையிலேயே அலாரம் அடிக்கும் போது அருண் மனசுல உறுதியா இந்த எண்ணம் வரும். இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் ஜிம்முக்கு போறோம், ஒரு மணி நேரம் புத்தகம் படிக்கிறோம் அப்படின்னு. அதே உறுதியோட எந்திரிச்சு கிளம்பி ஜிம்முக்கு போய் தீவிர உடல் பயிற்சியும் செஞ்சான். அடுத்த நாள் காலையில அலாரம் அடிக்குது. ஆனா அவனால எந்திரிக்க முடியல. உடம்பும் மனசும் சோர்ந்து போயிருச்சு. நாளைக்கு போய்க்கலாம்னு தூங்க ஆரம்பிச்சுட்டான். அவனுடைய உறுதி அங்க உடைஞ்சிருச்சு. தூக்கம் கலைஞ்சு எந்திரிச்ச பின் யோசிப்பான், நான் ஏன் இப்படி இருக்கேன், என்னால ஏன் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்ய முடியல அப்படின்னு. அவனுக்கு அவன் மேலேயே பயங்கர கோபம். இந்த மனக்குழப்பத்துல இருந்த அருண் ஒரு நாள் அவனோட ஃப்ரெண்ட் சுரேஷ பாக்குறான். சுரேஷ் ஒரு உளவியல் ஆலோசகர். அருண் விரக்தியோட சுரேஷ் கிட்ட சொல்றான், மச்சான் என்னால ஒரு மாசம் கூட ஒரு செயலை தொடர்ந்து செய்ய முடியல, நான் சோம்பேறி ஆயிட்டேன்னு பயமா இருக்குடா அப்படின்னு. இத கேட்டு சுரேஷ்க்கு சிரிப்பு. சுரேஷ் சொல்றான், மச்சான் நீ சோம்பேறி எல்லாம் ஆகல, நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு நீ புரிஞ்சுக்கல அவ்வளவுதான் அப்படின்னு. அருணுக்கு ஒரே குழப்பம், புரியலடா என்ன சொல்ல வரேன்னு. சுரேஷ் சொல்றான், உன் மூளை ஒரு பழக்கத்தை எப்படி உருவாக்குதுன்னு தெரியுமா? அதுக்கு ஒரு நாலு ஸ்டெப் இருக்கு. பேரு habit loop. First the cue, சும்மாதான் இருக்கும், இப்ப இதை செய்யலாமா அப்படின்னு தோணும். செகண்ட் தி கிரேவிங், இப்ப இதை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு உனக்கு ஒரு ஆசை வரும். தேர்ட் தி ரெஸ்பான்ஸ், அதுக்கு நீ ஒரு செயல் செய்வ. ஃபோர்த் தி ரிவார்ட், கடைசியா உனக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். நீ கஷ்டமான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும் போது மூளைக்கு ஃபோர்த் தி ரிவார்ட் திருப்தி கிடைக்காது. அதனால மூளை அதை தவிர்க்க பாக்குது அப்படின்னு சொல்றான். இந்த அறிவியலை நம்ம அருண் சரியா புரிஞ்சுக்கிட்டான். அவனோட அன்றாட பழக்க வழக்கங்களில் ஒரு சில மாற்றங்கள் அவன் செய்ய ஆரம்பிச்சான். தினமும் ரெண்டு மணி நேரம் உடற்பயிற்சி அப்படிங்கிற இலக்கை அவன் ஒரு நிமிடமா மாத்துறான். தினமும் காலையில அலாரம் அடித்ததும் அவன் செய்யற வேலை என்ன தெரியுமாங்க? அவனோட ஜிம் ஷூவை போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி போய் அப்படின்னு அவனை பார்த்து அவன் சிரிப்பான். அவ்வளவுதான். ஒரு நிமிடத்துக்கும் குறைவாதான் நிப்பான். இது அவனுடைய மூளைக்கு ரொம்ப சுலபமா இருந்துச்சு. இதுக்கு ஏன் கஷ்டப்படணும்னு மூளை நினைக்கல. இது அவன் தினமும் செய்ய ஆரம்பிச்சான். ஒரு நாள் ஷூ போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நிக்கும் போது அவனோட மனசுக்குள்ள ஒரு சத்தம், நம்ம ஏன் சும்மா நிக்கணும், ஒரு அஞ்சு புஷ்அப்ஸ் பண்ணலாமே அப்படின்னு. அவ்வளவுதாங்க, அவனோட வெற்றிக்கான பாதை ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு நிமிடம் பத்து நிமிடமாச்சு, பத்து நிமிடம் அரை மணி நேரமாச்சு. சின்ன சின்ன பழக்கங்களை உருவாக்கினால் பெரிய பெரிய இலக்குகளை அடையலாம்னு அவன் உணர்ந்தான். இன்னைக்கு அருண் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். உடம்பு ஃபிட்டா வச்சிருக்கான். நம்ம வாழ்க்கையில தோக்கறதுக்கான காரணம் நம்ம இலக்குகளோட அளவுகள் கிடையாது. அந்த இலக்குகளை அடைய நம்ம பின்பற்றக்கூடிய பழக்கங்கள் கடினமா இருக்கிறது தான். நண்பர்களே, உங்கள் கனவு எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, அதை சாதிக்கணும்னா உங்க மூளையை ஏமாத்துங்க. உடற்பயிற்சியா ஒரு நிமிடம் சூ போடுறது மட்டும்தான் இன்னைக்கு என் வேலைன்னு ஆரம்பிங்க. புத்தகம் படிக்கணுமா, ஒரு பக்கத்தை மட்டும் இன்னைக்கு படிப்பேன்னு முடிவெடுங்க. சின்னதா ஆரம்பிங்க, சீக்கிரமா ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க ஒரே ஒரு நிமிடம் போதும். அந்த ஒரு நிமிடத்தை இன்னைக்கு நீங்க எடுத்துக்க தயாரா? உங்க வாழ்க்கையில எந்த பழக்கத்தை நீங்க ஒரு நிமிட பழக்கமா மாத்த போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க இலக்கை வெளிப்படையாக அறிவிக்கும் போது அதை சாதிக்கிற உத்வேகம் அதிகமாகும். மறக்காமல் நமது Pokkisham Vidiyal Spot சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.